சயான் கோலிவாடா கோக்ரி அகர் அம்பேத்கர் நகர் பகுதியில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவில் 22வது வருட வருஷாபிஷேக தினத்தை முன்னிட்டு மங்களகரமான 1200 குரோதி வருடம் பங்குனி மாதம் 28ஆம் தேதி ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சதுர்தசி திதியும் உத்திர நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் கோவில் தலைவர் எம். எம். முருகராஜ் நாடார் தலைமையில் சிவாச்சாரியார் முத்துக்குருக்கள் மற்றும் கார்த்திக் சுவாமிகள் முன்னிலையில் காலை 7 மணிக்கு அனுக்ஞை விக்னேஸ்வர பூஜை நடைபெற்றது. காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை மகா பூர்ணாகுதி, தீபாராதனை, குடம் புறப்பாடு மற்றும் கலச பூஜை நடைபெற்றது. காலை 11 மணி முதல் 1 மணி வரை அம்மனுக்கு அபிஷேக அலங்கார பூஜையும், அதனைத் தொடர்ந்து மதியம் 1:30 மணிக்கு அன்னதானமும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களின் பக்தி பாடல்கள் இடம்பெற்று இருந்தது. பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. வருஷாபிஷேக நிகழ்ச்சியை முன்னிட்டு கோயில் வளாகம் மலர்கள் மற்றும் தோரணங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக திருநெல்வேலி தட்சணமாற நாடார் சங்க மும்பை கிளை சேர்மன் எம்.எஸ். காசிலிங்கம் நாடார், சமூக சேவகர் சதாசிவ் செட்டி, தமிழ்நாடு நாடார் சங்கம் மகாராஷ்டிரா மாநில தலைவர் மாறவர்மன் நாடார் ஆகியோர் கலந்து கொண்டனர். பூஜை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் தலைவர் எம்.எம். முருகராஜ் நாடார், செயலாளர் விருத்தீஸ்வரன் நாடார், பொருளாளர் காமராஜ் நாடார், துணைத் தலைவர் நடராஜன் நாடார், துணைச் செயலாளர் மலைராஜ் நாடார், ஆலோசகர் முத்துகிருஷ்ணன் நாடார், ராமச்சந்திரன் நாடார், ராதாகிருஷ்ணன் நாடார், ராஜேஷ் நாடார், சத்யசீலன் நாடார் ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.